என் அன்பான பிள்ளைகளே, காதல் தோல்வி உங்கள் மனதை நொறுக்கலாம், ஆனால் அது உங்கள் வாழ்வியல் முடிவல்ல. வாழ்க்கையில் பல சவால்கள் வந்தாலும் அவற்றை தாண்டி செல்வதற்கு தைரியம் தேவை. உங்கள் இதயத்தை உடைத்தவர்கள் உங்கள் வாழ்க்கையின் உண்மையான பாத்திரமல்ல. அன்பு நம்மை உயர்த்த வேண்டும், கீழே இழுக்கக்கூடாது. காதல் தோல்வி ஒருபோதும் உங்கள் மதிப்பை குறைக்காது. நீங்கள் மிகவும் அருமையானவர்கள். உங்களை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லாதவர்களால் வருந்தாதீர்கள். தோல்வியை நினைத்து மனதை கவலையில் ஆழ்த்தாதீர்கள். வலியை தாங்கவும், அதை விடவும். புதிய உறவுகளும் சந்தோஷங்களும் உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கின்றன. நீங்கள் இன்று அனுபவிக்கும் வலி நாளைய வெற்றிக்கான அடித்தளம். உங்கள் வாழ்வில் அடுத்தடுத்து புதிய அம்சங்களை ஆராயுங்கள். உங்கள் மனதில் நம்பிக்கையுடன் வாழ்க்கையை வெல்ல தயாராகுங்கள்.